ஆர் அனுபவம் கிளைகள் கொண்ட ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் வெற்றி நடை போடுகிறது புரியாமல் இருந்தேன் என்று துவங்கும் போதே உறங்காமல் எதற்கு இருந்தால் நல்ல தானே எடுத்திருக்கிறார் என்று நீங்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும் போது ஆரவாரத்துடன் போகிறார் எதற்காக அதைத்தானே பேச வேண்டும் எத்தனை இடங்களை நிற்கப் போகிறோம் அதை பற்றி பேசும்போது வேறு ஏதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது அன்பு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும் சொன்னார்கள் சஞ்சலத்தில் இருந்த நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளும் சரி இயக்கத்தின் சகோதரரும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்ல நிக்க போறீங்க யாரோட கூட்டணி இது மனதை தாக்கி கொண்டிருந்து இரவு நேரத்துல அப்ப நம்ம இயக்கம் மாறம்பிச்சோன்னா எந்த இடத்துல கூட்டணி எந்த இடத்துல வந்து எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறதே நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எந்த இடம் என்ன கோரிக்கை என்று சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்துல என் மனைவியை எழுப்பி என்னங்க மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் அது சொன்ன பிறகு நம்ம முடிவெடுத்துட்டோம் ஐயோ இந்த நேரத்துல ஏங்க நாங்களாம் இப்ப வரவேற்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்துக் காத்துக்கொண்டு எல்லாம் மத்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போயிறார்கள் கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் போன என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் என் இயக்கத்தின் சகோதரனுக்காக சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது

இது மக்களுக்காக முயற்சி எழுச்சியின் எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நேர்மை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி நாம் அனைவரும் பிறந்தவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது என்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது போடிஜி அவர்கள் நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போகிறது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைந்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஈர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இங்கே இன்னொரு விஷயத்தை அதை சொல்லி ஆகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவராக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலாளர் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே அமர்ந்திருக்க அனைத்து சகோதரரும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால் உறுதியாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால் நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும் இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை பொருளாதார வளர்ச்சிக்காக வருங்கால இளைஞர்களின் ஒரே ஒரு இளைஞர்களை பொருளாத வளர்ச்சிக்க சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னார் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி ஏன்னா வருங்கால இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா இருக்கும் போது அந்த இளைஞர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும் ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னார் நமது நாட்டின் பொருளாதார ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனித வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும்போது அது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் அளவிற்கு நாம் உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நன்றி சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடைபெறுகின்றேன் நன்றி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஏஜென்சி தொடர்புக்கு வெள்ள முதல் ஐஜே கே மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவிபச்சமுத்துவி நெஞ்சார்ந்த நன்றி தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜேபேபி வெற்றி நடை போடுகிறது